Shamugam bharani சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்தாங்க. நம்ம சண்முகம் வந்து கடுப்பில் வந்து வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து காய்கறி சூப்புலாம் வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம ரத்னா. எல்லாரும் கொடுக்கும்போது காய்கறி சூப்பு தானே, நானே தான் ரத்னாக்கு வந்து ட்ரைனிங் பண்ணி அனுப்பிச்சி வச்சேன், அப்புறம் ஏன் எனக்கெல்லாம் நீ போட்டு தரவே இல்லைன்னு சொல்லி வீரலட்சுமி வந்து கேட்குறாங்க. ஆமாம், நம்ம இருக்கிற குடும்பத்துக்கு வந்து இதெல்லாம் குடிச்சிக்கிட்டு இருக்க முடியுமா, அப்பா சூப்பு சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க எல்லாரும் சந்தோஷமா. பரணி வந்து கிச்சனில் வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. சோயா வந்து குழம்பு வைக்க போகிறேன், இது சாப்பிட்டா அதிக புரோட்டீனுங்கிற மாதிரி அவ்வளோ நன்மை இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்கு தேவையில்லாமல் இவங்க வந்தாங்கன்னு சொல்லி சண்முகம் வந்தோன்னே கடுப்பாய் வந்து வெளியில் போங்கங்கிறாங்க. அப்பாடி உங்ககிட்டலாம் மல்லு கட்டுற அளவுக்கு எனக்கு உடம்பும் தெம்பு இல்லை, மனசுலேயும் தெம்பு இல்லை, தயவு செஞ்சு கொஞ்சம் நேரம் பேசாமல் இருக்கியா, ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன், அதனால தான் உங்க எல்லாரும் கூப்பிட்டு போகலான்னு வந்திருக்கேன். எந்த வெட்டி பயலுக்கு ஃபங்க்ஷன் வச்சுருக்க தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது முத்துப்பாண்டிக்கும் எசைக்கும் தான், நீ என்ன வேணான்னு பண்ண, அதை எதுக்கு அந்த கருமத்தை எதுக்கு இந்த வீட்டில் வந்து சொல்லிகிட்டு இருக்க, டேய் என்னடா சொல்லிகிட்டு இருக்க, வார்த்தையை பார்த்து பேசு, அவன் உன் தங்கச்சி. என்னது தங்கச்சியா? எப்போ பஞ்சாயத்தில் வந்து அவன் எனக்கு ஒட்டும் இல்லை உறவு இல்லைன்னு முடிவாயிடுச்சோ, இனிமேட்டு அவள் தங்கச்சியாக இருந்தானே எவ்வளோ இருந்தால் எனக்கு என்ன, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லைங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். டேய் கொஞ்சமாவது வந்து பாசம்லாம் ஏகப்பட்டது வச்சுருந்தல்லடா எசைக்கு மேலே, இப்போ என்னடா மொத்தமாக தொடச்ச மாதிரி பேசுகிற. ஆமாம் சரி என்ன ஃபங்க்ஷனுக்காக வச்சுருக்க அப்படின்னு சொல்லி நம்ம வைகுண்டம் வந்து கேட்குறாங்க. தாலி பிடிச்சி கோக்குற ஃபங்க்ஷன், அண்ணங்காரனா வந்து முறையாக வந்து வந்து நில்லு, இந்த கல்யாணம் முறைப்படி நடந்த மாதிரி நான் முறையாக வரணுமா, எனக்கும் அந்த குடும்பத்துக்கு சம்மந்தமே இல்லை, நாங்கள் யாரும் வரமாட்டோம், இந்த வீட்டிலேருந்து யாரும் வந்தாங்கன்னா நான் இனிமேட்டு இந்த வீட்டிலேயே இருக்க மாட்டேன், என்னை தாண்டி யார் வந்து அந்த வீட்டுக்கு வந்து சீராட்டுறா பாராட்டுறா நானும் பார்க்குறேன், இதில் சீர் வேற வரணுமா அப்படின்னு சொல்லி உச்சகட்ட கோவத்தில் வந்து சண்முகம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. சரிடா என் மருமகளுக்கு யாருமே வேணாம், முத்துப்பாண்டி கூட நீ என்ன வேணான்னு பண்ணிக்க, தாலி பிடிச்சி போடு, ஃபஸ்ட் நைட் ஏற்பாடு பண்ணு, என்ன வேணான்னு பண்ணுங்க, அவன் தான் எனக்கு ஒட்டும் இல்லை உறவு இல்லை நானோன்னே, நீ எதுக்கு ஓரா வந்து திமிரா வந்து பேசிகிட்டு இருக்க, இனிமேட்டு இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது, ஏய் இது எங்கள் அண்ணன் வீடு, நான் எப்போ வேணான்னு வந்துட்டு போவேன், நீ அதெல்லாம் கேட்க ரைட்ஸே இல்லை. சரி அப்போ நான் முத்துப்பாண்டியை பற்றி எஸ்கி பற்றி ஏன் முன்னாடி வந்து பேசுகிறவள வச்சுக்காத, நான் வந்து சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொல்லி கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம் ஒரு நிமிஷம் நில்லு அப்படிங்கிறாங்க. என்ன இல்லை பாசம் வந்துருச்சா, மன்னிப்பு கேட்க போறியா? ஆமாம் மன்னிப்பு தான் கேட்க போகிறேன், ஒரு பொருளை பத்திரமா வந்து உங்ககிட்ட வந்து திருப்பி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், உன் பிள்ளைய வந்து இங்கேருந்து கூட்டிகிட்டு போ. எதுக்குடா என் பிள்ளைய கூட்டிகிட்டு போகணுங்கிற, மனசாட்சியே இல்லாமல் பேசாதடா, 100 நாள் முடிஞ்சோன்னே உன் புள்ள தானே, இந்த வீட்டை விட்டு போகிறேன் இந்த வீட்டை விட்டு போகிறேன்னா 100 நாள் முடிஞ்சு ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு, இன்னமும் வந்து ரோசங்கட்டவ இந்த வீட்லேயே வந்து சுற்றிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ நேரம் வந்து கிச்சனில் சமைச்சிட்டு இருந்த பரணி வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னமோ இது உன் வீடு மாதிரி பேசுகிற, இது எங்கள் மாமா வீடு, தாய் மாமா வீடு, நான் எப்போ வேணான்னு வருவேன் போவேன், இங்கேயே தங்குவேன், ஏய் அந்த இதெல்லாம் இங்கே வேணாம், மரியாதையாக சொல்கிறேன் ஓடி போயிடு, இல்லைன்னு வச்சுக்கேன் நான் கடுப்பாயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சண்முகம். உடனே வந்து பரணி வந்து கடுப்பாயிட்டாங்க. எங்கே இந்த கையை பிடிச்சி வெளியில் வந்து விடு பார்ப்போம், நான் உன்னை என்றைக்குமே தொட மாட்டேங்கிற வைராகியத்தில் இருக்கேன், என்னை தேவையில்லாமல் கடுப்பேற்றி அடிக்க வச்சிடாத. டேய் என்னடா ஓவரா பேசுகிற, அடிச்சிருவியாடா அப்படின்னு சொல்லி நம்ம பரணி வந்து கேட்குறாங்க. ஏமா நில்லுமா, டேய் நீ தானடா விருப்பப்பட்டு தாலி கட்டின, நான் விருப்பப்பட்டு கட்டல, இவங்க கட்ட சொன்னாங்க கட்டினேன். அது நீ கட்டு கட்டாம இரு, அதெல்லாம் முக்கியம் இல்லை, நீ தானே உன் கையால் ஒன்று முத்துப்பாண்டி மாதிரி எசக்கி கழுத்தில் தெரியாமல் கட்டலையே, தெரிஞ்சுதானே கட்டினேன். அவளே வந்து பழசனா மறந்துட்டு இந்த வீட்டில் இருக்குங்கிறா. அந்த பிள்ளை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு உனக்கு யாரா உரிமையை கொடுத்தது? அவ்வளோதான் தொலைச்சு விடுவேன் தொலைச்சுங்கிற மாதிரி அந்தந்த வைகுண்டம் சொன்னோன்னே என் பேச்சுக்கு மதிப்பு இல்லாமல் போச்சு. யாரை வேணான்னு வந்து தாளாட்டுங்க சீராட்டுங்க, ஏன் முன்னாடி வந்து பேசுகிற வேலை வச்சுக்காதீங்கன்னு சொன்னோன்னே கோவத்தில் இருக்காங்க. ஒரு பக்கம் ஷூக்கு வந்து பாலிஷ் போட்டுட்டு இருக்காங்க நம்ம எசக்கி முத்துப்பாண்டியோட ஷூவை. அவங்க கடுப்பாயிட்டாங்க. இந்த ஷூ பாலிஷ் போடுறப்ப லைட்டாக சின்ன டாட்டு கூட இல்லாமல் பளபளன்னு இருக்கணும், ஏதாவது குப்பை கிப்பை ஒட்டி இருந்துச்சு உன்னை தோலை உரித்து தொங்க விட்டுருவேங்கிற மாதிரி அந்த இடத்துல ஆணவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துப்பாண்டி ஒரு பக்கம் வந்து இறங்குறாங்க காரில், நம்ம சனியனும் இன்னொரு பக்கம் சவுந்தரபாண்டியனும். வா வா கண்குள்ளா காட்சியாக இருக்கேடா, இது மாதிரி கண்ணு குளிர்ச்சியாக வந்து வச்சுக்கணும். அப்போ தான் சண்முகம் நம்மளை ஒவ்வொரு வாட்டியும் அசிங்கப்படுத்தினது அவமானப்படுத்துறதெல்லாம் அவள் தங்கச்சியை வச்சு பழி தீக்கணும். இதே மாதிரி சிறப்பாக செய்டா, ஓகேவா? உன்னை வந்து எசக்கி முன்னாடி வந்து பேசுகிறாங்க நம்ம பாண்டியம்மா. ஏய் இவளை வச்சு சண்முகத்துக்கு வலிக்கிற மாதிரி செய்யணும். ஆமாம் ஆமாம், இவன் அடிக்கிற அடியில் சண்முகத்துக்கு அப்படியே வலி வந்து ஐயோ அம்மான்னு கத்த போகிறானா. ஏங்கா நீ வேற, சண்முகம் முன்னாடி நம்மளால் நிற்க கூட முடியாது. டேய் நீங்கெல்லாம் அவனை கூட மல்லு கட்டணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனால் அவனோட மனசில் வந்து மல்லு கட்டி அவனை வலி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அக்கா புரியல, அதுதான் உனக்கு எப்போதும் புரியாதே. இப்போ தான் சூப் பாலிஷ் போட்டுட்டு இருக்கால, இதை ஒரு படம் பிடிச்சி சண்முகம் செல்லுக்கு வந்து அனுப்பிச்சு வை. இனிமேட்டு இது மாதிரி டிசைன் டிசைனாக வந்து வேலை பார்க்கறது கஷ்டப்படுத்துறது எல்லாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சேன்னு வச்சுக்கேன், அவனுக்கு வயிறும் மனசும் எரிய ஆரம்பிச்சிடும். அவன் புத்தி வந்து தடுமாற்றத்தோடு இங்கே வந்தானா முத்துப்பாண்டி ஜெயிக்க வாய்ப்பு இருக்குல்ல. அக்கா சூப்பர்க்கா அப்படின்னு சொல்லும்போது ஃபோட்டோ எடுக்கணும், என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்க பார்க்குறாங்க. கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. மரியாதையாக உட்காந்த இடத்துல ஷூ பாலிஷ் போடலன்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறம் நான் உன்னை என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லும்போது அடி உரிச்சு எடுத்துடுறாங்க. நீ என்ன பண்ணாலும் என்னால் முடியாது அப்படின்னு சொல்லும்போது எட்டி மிதிக்கிறாங்க. பார்க்கவே பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். உன்னை பெல்ட் எடுத்துகிட்டு அடிக்கலான்னு போகிறாங்க. டேய் என்னடா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா first gear second gear third கியருன்னு படிப்படியாக போகணும். எடுத்தோடனே வந்து கீர் பாக்ஸையும் வந்து ஆட்டி எடுத்து உடச்சிருவ போல இருக்கு. சும்மான்றா கண்ணை மூடி போயிட போறா, அமைதியாரு அப்படின்னு சொன்னோன்னே சவுந்தரபாண்டியிலேருந்து எல்லாரும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பா சொன்னாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இப்போ ஒன்றை விட்டுட்டு போகிறேன், இல்லைன்னா அவ்வளோதான். பெல்ட்டு பார்த்து பத்திரம் நல்லா வச்சுக்க, இந்த பெல்ட்டால் வரி குதிரை மாதிரி நான் ஆக்குறேங்கிற மாதிரி கோமா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. வாசல் உட்காந்து எசைக்கு அழுதுகிட்டே இருக்கிறப்ப சிவபாலனும் நம்ம பாக்கியமும் வந்துடுறாங்க. என்ன ஆச்சு? என்னை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டாங்க. அண்ணனுக்கு நான் சூப் பாலிஷ் போட்டுட்டு இருக்க விஷயத்த ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி வைக்கணுங்கிறப்ப அண்ணன் ஏற்கனவே என் மேலே கோவத்தில் வந்து இருக்காங்க. இப்போ இந்த ஃபோட்டோலாம் பார்த்தாங்கன்னா இன்னமும் வந்து வயித்தெரிச்சல் படுவாங்கன்னு தான் நான் எதுவுமே பண்ணாமல் இருந்தேன். ஆனால் இவங்க நடந்துக்கிறத விதமே எனக்கு ரொம்ப தப்பாக தான் தெரியுது. எனக்கு பயமாக இருக்கத்த. நான் இல்லாதப்ப ஆம்பளை திமுறை கட்டுறானா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பாக்கி வந்து கத்துறாங்க. வீட்டில் இருக்க எல்லாரும் வந்துட்டாங்க. சின்ன பையன் தான் புத்தி பேதல் வச்சு இது மாதிரி பண்ணுறானா, நீ வந்து இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, விவஸ்தை இல்லை உனக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டியன் வந்து பாசா வந்து வம்புழுக்கிறாங்க. நம்ம பாக்கியம் தொலைச்சி விடுவோம் தொலைச்சி. என்ன இல்லை ஆம்பளைங்கிற மட்டு மரியாதை இல்லாமல் இவ மாட்டு பேசிகிட்டே இருக்கா, நீ மாட்டு பேசாமல் இருக்க அப்படின்னு சொல்லும்போது நல்லா இருக்கிற பையனை பிடிச்சி புத்தியை பேதலிச்சு இந்த குடும்பத்தை வந்து பிரிக்கணும்னு ஆசைப்படுறியா, தொலைச்சி போடுவோம் தொலைச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல பாக்கியம் வந்து பாண்டியம்மாவை செமையாக வந்து திட்டுறாங்க. மரியாதை கெட்டு போயிடும், தூரத்துலேருந்து பேசிக்கிட்டு இருக்க, நான் இருக்கும்போதெல்லாம் நடந்துருந்துச்சுன்னு வச்சுக்கேன் கண்ணம் பழுத்துருக்குங்கிற மாதிரி பேசும்போது சவுந்தரபாண்டி அடிக்கலான்னு வராங்க. எங்கே அடிக்கதான் பாரு, நான் சொன்ன கண்ணம் பழுத்துருன்னு யாருக்கு வேணான்னு இருக்கலாம், ஏன் உன்னை நான் அடிக்க முடியாதா, அசிங்கப்பட்டு போயிடாத, அங்கேயே நின்றுக்க. பாத்தியா இப்போ வர வர சண்முகத்துக்கிட்ட பேசி பேசி இவ குட்டி சண்முகமாகவே மாறிக்கிட்டு இருக்கா. ஏன் எங்களால் உன்னை தட்டி கேட்க முடியாதா, மதனிக்கு போய் இப்படி வந்து அழுவ வைக்கிற, இதெல்லாம் நல்லாவா இருக்குன்னு சொல்லி சிவபாலன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. டேய் பேசாமல் அங்கேயே நிற்கணும், இல்லைன்னு வச்சுக்கியேன் அவ்வளோதான். இந்த விஷயத்த நான் முதல்ல சண்முகத்தை கண்டிப்பாக சொல்ல போகிறேன். சொல்லி இவனுக்கு சுழுக்கெடுத்தாதான் இவன் ஆணவத்து மாதிரிலாம் அடங்கும். இல்லாட்டி இவன் இதே மாதிரி தான் கேவலமாக பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருப்பான். அம்மா இவனெல்லாம் விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சண்முகம் பேரை சொன்னால் நான் என்ன பயந்துருவேனா அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க நம்ம முத்துப்பாண்டியும் சவுந்தரபாண்டியனும். என் மருமகளுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு இந்த விஷயம், அப்புறம் அவளை தான் உண்டலன்னு ஆக்கிடுவான். நீங்கள் 3 பேருமே வந்து அப்புறம் இறுதி உருவத்தில் வந்து போக வேண்டியதான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னடி சொல்லிகிட்டு இருக்க? ஓ அது மாதிரியெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறியா? என்ன வேணான்னு கிழிச்சிக்க. ஏ வேணாம் இல்லை, அப்புறம் மிகப்பெரிய பிரச்சனையாயிடும், எதுவும் சொல்ல வேணாம். இவன் இன்னும் ஒரு வாட்டி ஆணவமாக பேசிக்கிட்டு இருக்கா, இப்படியே நம்ம இல்லாதப்ப எதுவும் பிரச்சனையாச்சுன்னு வச்சுக்கேன், எசக்கிக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா யாருமா பொறுப்பாவா, நீயும் வேற அடிக்கடி வெளில போகிற, என் மருமகளை விட்டுட்டு நான் இனிமேட்டு எங்கேயும் போக மாட்டேங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க பாக்கியம். அதெல்லாம் முடியாதும்மா, நான் சொல்ல தான் தீர்வேன்னு சொல்லி கையை உதறி விட்டுட்டு சிவபாலன் மாட்டுக்கும் சண்முகம் முன்னாடி வந்து சொல்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக அமைச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.